வணக்கம் நான் துர்கா ரமேஷ் நம்ம வாழ்க்கையில பல கதைகள் பல அனுபவங்களை நமக்கு கத்து தருது அதுல சில கதைகள் சின்ன சின்ன தோன்றினாலும் அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அர்த்தம் மிகப்பெரிய தத்துவமா தான் இருக்கும் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன் ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சக்தி வாய்ந்த முனிவர் ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருந்தாரு அவருக்கு ஒரே ஒரு துணை அது ஒரு நாய் முனிவர் பக்கத்திலேயே அது இருக்கும் அவர் தவம் செய்யும் போது அவரோட காலடியில வந்து உட்காந்துக்கும் முனிவர் சாப்பிட்டு மிச்சம் வைக்கிற பழம் காய்கறிகளையே அதுவும் திங்கும் அசைவத்தோட பக்கத்துல கூட அது போனது கிடையாது ஒரு நாள் பயங்கரமான ஒரு சிறுத்தை அந்த நாயை வேட்டையாட துரத்துச்சு நடுங்கி போன நாய் முனிவரோட கால்ல போய் விழுந்து கதறிச்சு கவலைப்படாத நீ என் குழந்தை மாதிரி நான் உன்னை காப்பாத்துறேன் இந்த வினாடியே நான் என்னோட மந்திர சக்தியால உன்னையும் ஒரு சிறுத்தையா அந்த சிறுத்தையை விட பலம் மிகுந்த சிறுத்தையா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி கண்கள மூடி மந்திரத்தை உச்சரிச்சாரு அடுத்த வினாடியே அந்த நாய் சிறுத்தையா மாறிடுச்சு துரத்தி வந்த சிறுத்தை துண்டைக்கானோ நாயக்கானோன்னு ஓடிடுச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு ஒரு பெரிய அந்த பக்கம் வந்துச்சு ஆசிரமத்துல இருந்த சிறுத்தையை பார்த்து பசியோட துரத்துச்சு வழக்கம் போல முனிவர் அடைஞ்சது அந்த சிறுத்தை உருவத்துல இருந்த நாய் முனிவர் இப்போ அந்த சிறுத்தையை புளிய மாத்தினாரு அப்புறம் என்ன இந்த புளியை கண்டதும் வந்த புலி ஓடி போயிடுச்சு உருமாற்றம் அடைஞ்ச அந்த புளியோ இப்ப பழம் காய்கறிகளை எல்லாம் பார்த்து சீன்றது கூட இல்ல மெதுவா முயல் ஆரம்பிச்சு மானு பன்றின்னு ரகசியமா வேட்டையாட ஆரம்பிச்சது அப்புறம் மதம் கொண்ட யானை ஒண்ணு புலியை பந்தாடுறதுக்காக துரத்திட்டு வர நம்ம புலி முனிவர் தயவால யானையாவும் மாறிடுச்சு சேரு ஆறு அப்படின்னு ஜாலியா அலைஞ்சு ஆசிரம பக்கம் கூட எப்பவாதான் வந்தது கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய சிங்கம் ஒண்ணு யானையை கொல்ல வேகமா வந்தது இப்பவும் முனிவர் அருளால யானை சிங்கமா மாறிடுச்சு அதோட அதுக்கு பிரச்சனை முடிச்சுதா அப்படின்னா அதுதாங்க இல்ல அடுத்த வாரமே ரொம்ப வல்லமை வாய்ந்த எட்டு கால்களை எல்லா மிருகங்களையும் இருக்கிற சரபம் அப்படிங்கிற ஒரு மிருகம் அந்த பக்கம் வந்துச்சு சிங்கத்தை காலி பண்றதுக்கு முனிவருடைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஓடி போய் கெஞ்சிச்சு வழக்கம் போல முனிவர் அதை சரபமாவும் மாத்திட்டாரு சரபமா மாறின நாய் காட்டையே கலக்க ஆரம்பிச்சிருச்சு கண்ணில் பட்ட மிருகங்களை எல்லாம் துரத்தி துரத்தி கொன்னு தின்னுடுச்சு காட்டு உயிரினங்கள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சது தவிச்சது பயந்தது மிரண்டுது இப்பவும் ஆபத்து வந்தது ஆனா அந்த சரபத்துக்கு இல்ல அந்த முனிவருக்கு